ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். பிரபஞ்சம் நம்மள சந்திக்க வரும் நேரம் எது அப்படின்னா, அதாவது இந்த டைம், அதாவது ஒரு நேரம்னு சொல்றேன் இல்லையா, இந்த நேரத்துல அதிகப்படியான சக்தி அமையக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கும் நமக்குள்ள இருக்கிற மூலமும் சந்திக்கிற ஒரு நேரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகாலை, பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்தம்னா என்ன? ஒரு சந்திரன் மறையக்கூடிய நேரம், ஒரு சூரியன் உதிக்கக்கூடிய நேரம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நைட்டு ஃபுல்லாவே இருட்டா இருக்கு. அந்த இருள் மறைய போது அங்க ஒரு சூரியன் உதிக்க போது. இது என்ன டைம்ல நடக்கும்? ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி இல்ல ஒரு ஆறு மணி, அஞ்சு நாற்பது இல்ல ஒரு ஆறு மணிக்கு தான் இந்த விஷயம் நடக்குது. இந்த நேரத்துல சூரியனுடைய வெப்பம் முழு வெப்பமாவும் இருக்காது, சந்திரனுடைய குளிர் வந்து முழுமையான குளிராவும் இருக்காது. இந்த நேரம் இருக்கு பாருங்க, இந்த நேரத்துல ஒரு பெரிய சக்தியே உருவாகும். இதேதான் நம்ம ஹியூமன் பீயிங் பாடிக்கும். இப்போ நீங்க வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கீங்க, அந்த தூக்கத்திலிருந்து நீங்களும் வெளியே வரும்போது உங்க உடம்புக்குள்ளேயும் ஒரு பெரிய மாற்றம் நிகழும். ஓகேவா? சோ அஞ்சு நாற்பது இந்த ஆறு மணிக்கு ஒரு சக்தி வந்து இந்த பூமியில வந்து ஒரு பெரிய அதிசயத்தை உருவாக்கும். சரி, அப்ப பிரம்ம முகூர்த்தம்னா நாலு மணி தானே, இல்ல மூணு இருபது தானே, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா, இந்த சக்தியை விட அதிகமான சக்தி எப்ப உருவாகுது அப்படின்னா, இந்த அஞ்சு நாற்பதுல இருந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு முழுமையான சக்தி உருவாகுமா. அதுதான் நம்ம நாலு மணியோ இல்ல மூணு இருபதோ அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு எக்ஸாக்டா டைம் சொல்லுங்க. எக்ஸாக்டா ஏன் சொல்லணும்? அப்படி சொல்லணும்னா நீங்க ஒரு மூணு இருபதுக்கு எழுந்துக்கோங்களேன். மூணு இருபதுல இருந்து ஒரு நாலரை மணி அஞ்சு மணி வரைக்குமே brammamoogrutham தான். சரியா? எக்ஸாக்டா ஏன் நம்ம அப்படிலாம் ரொம்ப இதுல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன மணி என்ன மணின்னு இந்த மாதிரி விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. ஓகேவா? brammamoogrutham அது வந்து மூணு மணியோ நாலு மணியோ உங்க விருப்பம், உங்களால எப்ப எழுந்துக்க முடியுதோ எழுந்துக்கோங்க. ஒரு நாலரைக்குள்ள முடிச்சிருங்க. ஓகேவா? நாலு மணின்றது ஒரு பவர்ஃபுல்னு வச்சுக்கோங்களேன். சோ அதுல வந்து நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இழக்க வேணாம்னு சொல்ல வரேன். என்னன்னு யோசிச்சு யோசிச்சு இழக்காதீங்க, எழுந்து டக்குன்னு பிராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். சோ இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம எப்பவுமே வந்து கான்சியஸா இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? கான்சியஸ்ல வந்து சிக்கிக்கிட்டு இருக்கோம். அதாவது தூங்கி எழுந்த உடனே உங்க கண்ணுக்கு என்ன புலப்படும்? உங்க வேலை ஞாபகத்துக்கு வரும். உங்க வீட்டு வேலையோ இல்ல வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனையோ இல்ல இது எப்படா சால்வ் பண்ண போறோம், இந்த கடனை எப்ப தீர்க்க போறோம், இந்த வீட்டை எப்ப நம்ம கட்ட போறோம், எந்த வேலைக்கு போக போறோம், இன்னைக்கு ஆபீஸ்ல என்ன ஒர்க் கொடுத்துருக்காங்க, எப்படி முடிக்க போறோம், பசங்களை எப்படி ஸ்கூலுக்கு அனுப்ப போறோம், அதாவது நம்ம ஒரு மெட்டீரியல் மெட்டீரியல் லைஃபுக்குள்ள வந்துடுறோம் இல்லையா? இது வந்து ஒரு கான்சியஸா வேலை செய்யறது. ஆனா நம்மளுடைய மூலம் இருக்குல்ல, நம்மளுடைய ஆன்மான்னு வச்சுக்கோங்க, மூலம்னா வந்து ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்னு வச்சுக்கோங்க, என்னன்னாலும் வச்சுக்கோங்க, அந்த மூலம் இருக்குல்ல, அந்த மூலத்துக்கு தான் தெரியும் ஒரிஜினலா நம்ம எந்த வேலைக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோன்றது. புரியுதா? ஆனா கான்சியஸ் மைண்டுக்கு கண்ணால பாக்குறது மட்டும் தான் தெரியும், நம்ம வாழ்க்கையில என்ன வாழ்ந்துட்டு இருக்கோன்றது தான் தெரியும். ஆனா மூலத்துக்கு தான் தெரியும் உண்மையாவே என்ன நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்றது. அப்போ அந்த மார்னிங் டைம் வந்து இந்த மூலத்திற்கும் அந்த பிரபஞ்சத்திற்கும் உள்ள கனெக்ஷன் வந்து அதிகரிக்குமா? ஓகேவா? அந்த மார்னிங் டைம்ல நீங்க அந்த மூலத்துல தான் இருப்பீங்களே தவிர கான்சியஸ் டக்குன்னு உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்க வந்து ஆழ்ந்த நிலைக்கு போயிருக்கீங்க. தூக்கத்துல இருந்து வெளில வரும்போது நம்ம ஆன்மாவை தொட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து அந்த மெட்டீரியல் லைஃபுக்கே நீங்க வரீங்க. அப்போ அந்த ஆன்மா முதல்ல விழிப்பாகுது, அந்த ஆன்மாக்கு அப்புறம் தான் அந்த உலக வாழ்க்கைக்குள்ள நம்ம வரோம். அப்ப அந்த ஆன்மாவை தாண்டி நம்ம இங்க வரும்போது, அந்த மூலத்தை தாண்டி தான் இங்க வரும்போது, அந்த மூலம் வந்து ஒரு பிரகாசமா இருக்கிற நேரம் எப்ப அது விழிக்க, அந்த மூலம் எப்ப விழிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலதான் நமக்குள்ள இருக்கிற மூலமும் ஆக்டிவா இருக்கும். புரியுதா? இதான் கான்செப்ட். அப்போ அந்த மூலம் ஆக்டிவா இருக்கும்போது நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் நூறு மடங்கு ரெட்டிப்பா அந்த வேலையை உங்களால செய்ய முடியும். இப்ப எக்ஸாம்பிள், ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னா பகல் நேரத்துல அவங்க வரைகிற டிராயிங்கை விட இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல அவங்க டிராயிங்கை வரைஞ்சாங்க அப்படின்னா பத்து மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி வரைய வேண்டிய விஷயத்தை இருபதே நிமிஷத்துல முடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மூலம் ஓப்பனா இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஞானம், அந்த டிராயிங்கான தேவையான அந்த எண்ணங்கள், ஆஹ் அந்த எப்படி சொல்றது கற்பனை திறன், இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி எல்லாமே சேர்ந்து இருபதே நிமிஷத்துல அந்த வேலையை அவங்க முடிச்சிருவாங்க. இப்போ ஒரு பெரிய பிசினஸ் மேன் இருக்காங்க, அந்த பிசினஸ்க்கான ஒரு பெரிய கால்குலேஷன் போடணும் அப்படின்னா பகல் டைம்ல போடுறதை விட இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து அவங்க வேலையை செஞ்சுட்டாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களால சக்சஸ்ஃபுல்லா அந்த பிளானை போட்டு முடிக்க முடியும். சோ பிரம்ம முகூர்த்த நேரத்துல மேனிஃபெஸ்ட் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா இல்ல.
நீங்க எதற்காக இருந்திருக்கீங்க, இப்ப நீங்க என்ன பண்ணணும்னு ஒரு முடிவுல இருக்கீங்க, ஒரு வேலை இருக்கா, அந்த வேலையை செய்யலாம். ஓகேவா? இல்ல நீங்க வந்து ஒரு பிளான் போடணும் அப்படின்னா அந்த டைம்ல அந்த பிளானை போடலாம். நீங்க ஒரு பெரிய சிங்கர்னா அந்த டைம்ல வந்து ஒரு பாட்டு பாடி அதை வந்து நீங்க வந்து வெளியிடுறதுக்கான வேலைகளை நீங்க செய்யலாம். ஒரு டைரக்டர்னா நீங்க அந்த டைம்ல வந்து அந்த கதையை வந்து கற்பனையா எழுத ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி உங்களோட எய்ம் என்னவோ அந்த எய்மையும் நீங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா பத்து மணி நேரம் இழுத்து இழுத்து செய்ய வேண்டிய வேலையை இருபதே நிமிஷத்துல எல்லா சக்திகளோடையும் சேர்ந்து நம்மளால செஞ்சு முடிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம மைண்ட் தெளிவா இருக்கும்னு சொல்றாங்க. நம்ம மைண்டும் தெளிவா இருக்கும். பிளஸ் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியையும் நம்ம வந்து அங்க பருகிறோம். அதாவது அந்த சக்தியை வந்து நம்ம அனுபவிக்கிறோம், நமக்குள்ள ஏத்திக்கிறோம். சோ நமக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கு. அந்த பிரளயம் ஆஹ் எப்படி சொல்றது, இப்ப வந்து அந்த சூரியன் உதிக்கிற அந்த சமயமும் இருள் நீங்கிற அந்த சமயமும் அந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு நிலை இருக்குல்ல, வெயிலும் வராம இருள் முழுமையாவும் போகாம ஒரு தருணம் இருக்கு பாருங்க. அந்த தருணம் வரைக்கும் இந்த brammamoogrutham நீடிக்குமா? இந்த அதாவது அஞ்சு நாற்பதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த சக்தி ஆரம்பிக்குது. அந்த சக்தியில இருந்து இந்த அஞ்சு நாற்பது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற எனர்ஜியை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யறோமோ அதுல சக்சஸ். சோ நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த டைம்ல நீங்க பண்ண வேண்டிய வேலையை இப்ப நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம்ல படிங்க, படிச்சுட்டு மேனிஃபெஸ்டும் பண்ணுங்க. ஓகேவா? என்ன பொறுத்த வரைக்கும் படிக்கிறதே மேனிஃபெஸ்டேஷன் தான். படிப்பை விட்டுட்டு நீங்க உட்கார்ந்து எழுதுங்க, நான் பாஸ் ஆயிட்டேன் பாஸ் ஆயிட்டேன் எழுதுறதுல என்ன இருக்க போகுது? படிக்கிறதே பெரிய மேனிஃபெஸ்டேஷன் தான். சோ உங்களுக்கு நீங்க படிச்சிருங்க. மத்தபடி மத்தவங்க இருக்காங்க இல்லையா, அந்த டைம்ல வந்து என்னால வேலை செய்ய முடியாது, இப்ப நான் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக நான் பிரம்ம முகூர்த்த டைம்ல உட்காந்தா வந்து கணக்கால் போட்டு என்னால வீடு கட்ட முடியும். சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஸ்கிரிப்டிங்கோ விஷுவலைசேஷனோ meditation மூலமா விஷுவலைசேஷன் பண்றதோ இல்ல செல்ஃப் டாக் மாதிரியோ என்ன உங்களுக்கு தெரியுமோ, என்ன உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு தோணுதோ அந்த விதத்துல சில ப்ராக்டிசஸ் நீங்க பண்ணலாம். சோ இந்த உலகத்துல அச்சீவ் பண்ணவங்க எல்லாரையும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த சூட்சமம் தெரியும். எல்லாருமே இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்தவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. சோ இதுல ஒன் டைம் நீங்க எழுந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் நீங்க லேட்டா எழுந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு ஃபீல் வரும், ஐயோ நான் தோத்துட்டேன் இன்னைக்குன்ற ஒரு ஃபீல் வரும். அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. ஏதோ ஒரு ஏதோ ஒண்ணு வின் பண்ணிட்டீங்க, இந்த லைஃபையே நீங்க ஜெயிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். ஓகேவா? சோ இந்த பிரம்ம முகூர்த்த டைமை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஆசையும் கூட. ஓகே, சோ ரொம்ப நன்றி. Thank you thank you thank you universe.